Poongaatru நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தலைப்புல நம்ம பேச போறோம். முக்கியமா இன்னித்தோட ட்ரெண்ட் நீங்க பாத்தீங்கன்னா பெரியவங்க வந்து தனிப்பட்ட முறையில இருக்கணும் அப்படிங்கறது விருப்பப்படுறாங்க. இது அவங்களோட மனநிலை, உடம்பு நிலை, இதுக்கு அது சுவாரஸ்யமா இருக்கா, கரெக்டா தான் இருக்கா அப்படிங்கறது நம்ம பார்க்க போறோம். ஸோ யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு ஒரு 60, 70, 80 வயசு கூட தனிப்பட்ட முறையில தான் வாழ்க்கைய வாழணும் அப்படிங்கறது நினைக்கிறாங்க. இது வந்து நம்ம வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா பல வருஷமா அவங்க அப்படிதான் இருக்காங்க. ஒரு 18 வயசுலயே அவங்க பசங்களெல்லாம் வெளியில வந்து போக சொல்லிடுவாங்க. அவங்க ஒரு யூனிட்டா அவங்க ரெண்டு பேரும் மட்டும் இருப்பாங்க. டிஸ்அட்வான்டேஜா யாராவது ஒரு ஸ்பௌஸ் போயிட்டாங்கன்னா கூட அப்போ கூட அவங்க தனியா தான் இருக்கிறதுக்கு அவங்க சூஸ் பண்ணுவாங்க. இன்னைக்கு காலகட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாலையும் அதே மாதிரி தான் ஆயிட்டு வருது. ஸோ இது நல்லதா, இது அவங்களோட மனநிலைக்கு நல்லதா அப்படிங்கறது நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா அது நல்லதா தான் வந்துட்டு இருக்கு. ஏன் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா இப்போ ஒரு செல்ஃப் ஐடென்டிட்டிக்கு தேடிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ முக்காவாசி பேர் அப்படிங்கறது பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சிருப்பாங்க. வேலை செஞ்சுட்டு இந்த ஓய்வு எடுக்கிற நேரமா இருக்கும், ரிட்டையர்மெண்ட் லைஃபா இருக்கும். அந்த டைம்ல அவங்க சம்பாதிச்ச காசை அவங்களுக்காக செலவு பண்ணணும் அப்படிங்கறது நினைச்சுக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கு. ஏன் அப்படிங்கிறதுனா எல்லாரோட வாழ்க்கையும் அவங்க முழுமைத்தனமான வாழ்க்கைய வாழ வேண்டும். அதனாலதான் இது ரொம்ப சூப்பரா அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, இது அவங்களுக்கு ரொம்ப கான்ஃபிடன்ஸ் கொடுக்கறது. யோசிச்சு பாருங்க, நம்மளே ஒரு மொபைலா இருக்கும், ஒரு அஜைலா இருக்கும், போயிட்டு வந்துட்டு இருக்கோம், நம்ம வேலையை நம்மளே செஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற போது ஒரு சென்ஸ் ஆஃப் ப்ரைடு, ஒரு சென்ஸ் ஆஃப் ஹெல்ப் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சமீப காலத்துல ஒரு இடத்துக்கு நான் போயிருந்தேன். ஒரு 80 இயர்ஸ் ஓல்டு அம்மா இருந்தாங்க. ஒரு படி கொஞ்சம் மேல கீழே இருந்தது. ஸோ நான் வந்து நான் கைப்பிடிச்சுக்கவா அப்படின்னு கேட்டபோது அவங்க சொன்னது, இல்லை என்னால் ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிறது. ஸோ இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் அவங்க ஒரு செல்ஃப் கண்ட்ரோல்டா அவங்களோட லைஃபோட கண்ட்ரோல் அவங்க கையில இருக்கிற மாதிரி தான் பாத்துக்கிறாங்க. பிடிக்காதவங்களுக்கு அனாவசியமா தொட்டு பேசினாலாம் பிடிக்கிறது இல்லை கிடையாது. மிந்தி காலத்துல தான் கையை பிடிச்சிட்டு கூட்டிட்டு போறது, ஒரு வடியை வச்சுட்டு போறது அப்படிங்கறதெல்லாம். இன்னைக்கு எல்லாருமே நல்ல ஆரோக்கியத்தை வச்சுட்டு அவங்களோட கான்பிடன்ஸை பில்ட் பண்றதுக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது வந்து சப்போஸ் பொருளாதாரமா அவங்க கொஞ்சம் நல்ல பேஸ்டா இருக்காங்க அப்படிங்கறதுனா இதே வாழ்க்கையை அவங்க வந்து எவ்வளவு தூரம் கொண்டு போக முடியுமோ, மேபி ஈவன் 80ஸ்ல கூட அவங்க வந்து இண்டிபெண்டா தான் இருக்காங்க. இன்னைக்கு முக்கியமா நீங்க பாத்தீங்கன்னா ரோட்டி சாப்பாடு, அந்த சாப்பாடு கூட இப்போ நிறைய கேட்டரர்ஸ் இருக்காங்க, அழகா சமைச்சு கொண்டு வந்துடுறாங்க. ஸோ நம்மளுக்கு போயிட்டு கிச்சன்ல போயிட்டு நிற்கணும், சமைக்கணும், பாத்திரத்தை கிளீன் பண்ணணும், வேலைக்காரமா வச்சுக்கணும், ஒரு சமையல்காரமா வச்சுக்கணும், காய்கறி நறுக்கணும், காய்கறி போயிட்டு வாங்கிட்டு வரணும், கேஸோட எப்போ எக்ஸ்பைரி ஆகிறது, இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சுருக்கமா போயிடுச்சு. ஸோ கேட்டரிங் சர்வீசஸ் வந்ததுனால தேவை இருந்ததுன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க சமைச்சு எடுத்துட்டு வச்சுக்கிறாங்க. இது பெரியவங்க அப்படிங்கிறதுனா கூட அந்த மாதிரி தான் பண்ணிக்கிறாங்க. ரெண்டாவது, அவங்க இருக்கிற இடம், இது கண்டிப்பா ஒரு சேஃப் என்வாயன்மெண்டா இருக்காங்கிறது பாத்துக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் வீட்டில் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு வயசுக்கு அப்புறம், ஒரு 60 65 வயசுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மினிமலிஸ்டிக்கா இருக்காங்க. என்ன தேவையோ அதை மட்டும் வச்சுக்கிறாங்க. ஈஸியா ஆக்சசபிளா அவங்க வந்து வீட்டை வச்சுக்கிறாங்க. அவங்க பெட்ரூம்ஸ் எல்லாம் கூட கொஞ்சம் மாடிஃபை பண்ணிக்கிறாங்க. சப்போஸ் ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படிங்கிறதுனா ரேலிங்ஸ் போட்டுக்கிறாங்க. உட்காந்து எழுந்துக்கிறதுக்கு அவங்க வந்து வசதி பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஓல்டேஜ் அந்த ஒரு அளவுக்கு அவங்க வீடை வந்து கொஞ்சம் மாற்றம் வந்து அவங்க வந்து கொண்டு வந்துக்கிறாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சேஃபா இருக்கிறதுக்காக தான். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு சிசிடிவி கேமராஸும் வந்துருச்சு. ஸோ நீங்க பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் அந்த சிசிடிவி கேமரா வீட்டுக்குள்ளேயும் சரி வெளியிலயும் சரி போட்டுக்கிறாங்க. ஸோ அவங்களோட பசங்க இங்க இல்ல அப்படிங்கிறதுனா அவங்க மானிட்டர் பண்ற அளவுக்கு கூட அவங்க வச்சுக்கிறாங்க. இது எல்லாமே ஒரு சேஃப்டிக்காக பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம பாத்தீங்கன்னா நம்மளோட மாத்திரை மருந்து சாப்பிட்றதுக்கு அது பில் ஆர்கனைசர்ஸ் வந்துருச்சு. ஞாபக சக்திக்கு நம்ம வந்து செல்போன்ஸ்லயே ரிமைண்டர் வச்சுக்கிறாங்க. ஸோ ஓரளவுக்கு அவங்க வந்து ஒரு டெக்னாலஜி ட்ரிவனா இருக்காங்க அப்படிங்கிறதுனா ஒரு செல்ஃப் சஃபிஷியண்டா இருக்கிறதுக்கு தான் ஒவ்வொருத்தரும் பாத்துக்கிறாங்க. இது ஒரு 60s 70s 80s வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளா இப்போ இந்த ஸ்டைல்ல தான் இருக்காங்க. 80ஸ்க்கு அப்புறமும் கூட சப்போஸ் அவங்களால முடியல அப்படிங்கிறதுனா ஒரு அசிஸ்டட் லிவிங் அந்த மாதிரிக்கு தான் போறாங்களே தவிர அவங்க வந்து ஒரு ஒரு டிபெண்டா போகணும் அப்படிங்கிறது அவங்களோட எண்ணமே கிடையாது. அசிஸ்டட் லிவிங்ஸ் அப்படிங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல நிறைய பேர் இருந்துட்டு ஒரு டாக்டர் வசதி, ஒரு எலக்ட்ரிஷியன் வசதி, இந்த மாதிரி கூட அவங்களுக்கு கம்ஃபர்டா தான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னித்தோட வரவேற்க கூடிய ஒரு ட்ரெண்ட் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம சுய காலிலேயே நம்ம இருக்கிறது தான். எல்டர்லி பீப்புள் இது ரொம்ப ஹாப்பியா அக்னாலேஜ் பண்ணிக்கிறாங்க. அதை அவங்க அக்செப்டும் பண்ண தொடங்கிட்டாங்க. ஏன் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா ஒரு 20-30 இயர்ஸாவே அவங்களோட குழந்தைங்க எல்லாம் அவங்க வெளிநாட்டுக்கு படிப்புக்கோ இல்லை வேலைக்கோ இல்லை கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அங்கேயே செட்டில் ஆன மாதிரி தான் இருக்கிற போது கொஞ்சம் கொஞ்சமா, இது ஒரே நாள்ல இந்த டிரான்சிஷன் ஆகவே இல்லை, இது கொஞ்சம் கொஞ்சமா அவங்க டிரான்சிஷனுக்கு அவங்க அக்செப்ட் பண்ணிட்டு தான் அவங்க கொண்டு போயிட்டு இருக்காங்க. அண்ட் இது அவங்களோட சுயமரியாதைக்கும் அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியா தான் இருக்காங்க. டெக்னாலஜியும் இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு ஒரு ஐசோலேஷன் அப்படிங்கிறதும் கிடையாது. அவங்களுக்குள்ள அவங்களோட இன்ட்ரெஸ்ட், அவங்களோட ஹாபிஸா இருக்கட்டும், அவங்களுக்கு டிவி பார்க்கணும்னா இருந்தாலும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களோட வாழ்க்கையை அமைக்கிறதுக்கு அவங்க ரெடியா இருக்காங்க. நிறைய இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா காலையில வாக்கிங் போவாங்க, அந்த ஒரு இடத்துல கொஞ்சம் 4-5 ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்களோட கொஞ்சம் நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. இல்ல கோவிலுக்கு போற ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, 4 கிழமையா இருந்ததுன்னா அந்த மாதிரி கோவில்ஸ்க்கு போவாங்க. இல்ல சும்மா ஒரு போயிட்டு ஒரு கெட் டுகெதர் மாதிரி ஒரு கிட்டி பார்ட்டியோ இல்ல ஒரு ஜஸ்ட் ஒரு போயிட்டு லஞ்சோ டின்னரோ சாப்பிட்றதுக்கு அவங்க வெளியில போயிட்டு வருவாங்க.
ஸோ இந்த மாதிரி அவங்களோட சோஷியல் கனெக்டையும் அவங்க கொண்டு வந்துக்கிறாங்க. அண்ட் இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாரோட கையிலையுமே ஒரு தொலைபேசி எண் இருக்கு. ஸோ அதனால அவங்க வந்து மற்றவங்களோட கனெக்டடாகவும் இருக்காங்க. ஸோ ஒரு தனிமை அப்படிங்கிற அந்த ஃபீலிங் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கு. முக்காவாசி அவங்க ஹெல்த்தியா இருக்காங்க அப்படிங்கிறதுனா, அஜைலா இருக்காங்க, உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கு அப்படிங்கிறதுனா அவங்க வந்து சுயமா நிக்கணும் அப்படிங்கிறது தான் இன்னித்தோட முதியோர்கள் அப்படிங்கிறது சொல்லிக்கலாம். ஒரு 80 இயர்ஸ் வரைக்கும் அவங்க இது வந்து ரொம்ப விருப்பப்பட்டு தான் இருக்காங்க. 80 இயர்ஸ்க்கு மேல அப்படிங்கிறதுனா இப்போ லைஃப் ஸ்பேனும் இன்க்ரீஸ் ஆயிடுத்து 80லேருந்து 100 வரைக்கும் கூட இன்னைக்கு நிறைய பேர் வீட்டுல பெரியவங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் கூட நீங்க பாத்தீங்கன்னா ஏதோ பக்கத்துல அவங்களோட யாராவது ஒரு அசிஸ்டன்ஸ்க்கு இருந்தா இல்ல வீட்டிலேயே அவங்க சர்வன்ஸ் ஏதோ வச்சுட்டு அவங்க மேனேஜ் பண்ணிக்கிறாங்க. பொருளாதாரமா அவங்க கம்ஃபர்டபுளா இருக்காங்களா அப்படிங்கிறது இல்ல, அந்த மாதிரி இல்ல அப்படிங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா தென் அவங்க வந்து ஒரு ஓல்டேஜ் ஹோம்ல போயிட்டு அவங்க செட்டில் ஆயிக்கிறாங்க. ஸோ இது ஒரு முழுமைத்தனமா தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கும். இன்னைக்கு இது வந்து ஒரு வின் வின் சுச்சுவேஷன்ல மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அண்ட் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஆமா நல்லது இப்படி தனியா விடணும் ஏன் அப்படிங்கிறதுனா இது வந்து ஓரளவுக்கு டிமென்ஷியாவும் அல்சைமர்ஸும் அதை வந்து கம்மி பண்றது. ஏன்னா அவங்களே கொஞ்சம் ஞாபகமா வச்சுக்கணும், அவங்களே சுயமா பண்ணிக்கிறதுனால அவங்களோட பிரெயின் ஆக்டிவிட்டியும் காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன்ஸும் நல்லபடியா ஒர்க் ஆகுறது அப்படிங்கிறது தான் இன்னித்தோட ரிசர்ச் சொல்றது. ஸோ ஒரு சிம்பிளிஃபைடா ஒரு கன்க்ளூசிவா நம்ம சொல்லணும் அப்படிங்கறது நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் நம்மளால நம்ம வேலைகளை தனிப்பட்ட முறையா செய்ய முடியறதோ அதை நம்ம வந்து ஏத்துக்கணும், அதை வரவேற்கணும். அது எல்லாரும் ஒரு ஏஜ் டிபெண்டா இல்லாம எல்லாருக்குமே அது ரொம்ப வசதியா நம்ம பண்ணி கொடுத்தோம்னா இது வந்து ஒரு கண்டிப்பா வரவேற்கிற ஒரு விஷயம் தான். உங்களோட ஆலோசனை என்னங்கிறது நீங்களும் எந்த கருத்துல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.